ஜெயங்கொண்டம் அருகே தனியார் நிதி நிறுவன ஊழியர் பாதி எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். ஜெயங்கொண்டம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள ஆயுதகளம் செங்கால் ஓடையில் அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் கால்நடைகளை மேய்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஓடையில் பாதி எரிந்த நிலையில் சடலம் ஒன்று கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து இதுகுறித்து ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பாதி எரிந்த நிலையில் சடலமாக கிடந்த வாலிபரை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர். முதல் கட்ட விசாரணையில் பாதி எரிந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டவர் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா அருகே கோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த சிவா என்பதும், இவர் தனியார் பைனான்ஸ் கம்பெனியில் வசூல் செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் கடந்த 28ஆம் தேதி பணிக்கு செல்வதாக கூறிவிட்டு வந்தவர் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த சிவாவின் சித்தப்பா வரதராஜன் பந்தநல்லூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் 2 நாளைக்கு பிறகு சிவா பாதி எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது பெரும் அதிர்ச்சி மற்றும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவாவை கொலை செய்தவர் யார், அதற்கான காரணம் என்ன என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அவர் கடந்த 28ஆம் தேதி யார் யாரிடம் வசூலுக்காக சென்றார் என்பது குறித்தும் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒரு நிமிஷம் இருண்ணா.